Hi friends, welcome to my channel AnithaVijay Tamizh vibes. Hi friends, நாங்கள் எங்களுடைய ஊட்டி ட்ரிப்பில் ஃபஸ்ட்டு டே வந்து பார்த்த ஃபைனல் லொக்கேஷன், அதாவது முதுமலை எலிஃபெண்ட் கேம்பில் இருந்து மறுபடியும் ஊட்டிக்கு ரிட்டர்ன் ஆகிற அந்த ரோடு ட்ரிப்பு தாங்க நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. முதுமலையிலேருந்து மசினங்குடி கல்லட்டி வழியாக ஊட்டிக்கு ரிட்டர்ன் ஆகிற ரோடு ட்ரிப்பு தான் பார்க்க போகிறீங்க. இந்த ஃபாரஸ்ட் ரோட்டில் நாங்கள் ட்ரைவ் பண்ணிட்டு போகும்போது எங்களுக்கு ஏற்பட்ட எக்ஸ்பீரியன்ஸ் தான் நான் உங்களோட இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் போகும்போதே இந்த மான் மயில் இதெல்லாம் பார்த்துட்டு தான் போனோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
7:30 மணிக்கு வரைக்கும் உங்களுக்கு வந்து வெயிலாக தான் இருக்குது. ஆனால் என்னங்க மயில் அப்படியே நடந்து போயிட்டு இருக்குது ரோட்லலாம். மானு மயிலெல்லாம் ஒரு மான்லாம் மேய்ஞ்சிருக்கு, தெரியுதா உங்களுக்கு?
ஆக்சுவலாக இது வந்து ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு ரூட்டு. இது வந்து மைசூர் டு ஊட்டி போகிறதுங்க. முதுமலையிலேருந்து ஊட்டி வந்து 38 கிலோமீட்டரில் இருக்குது. மசினங்குடி அப்படிங்கிற வில்லேஜ் வந்து 6 கிலோமீட்டரில் இருக்குது. அதுக்கப்புறம் கல்லடி, அதுக்கப்புறம் ஊட்டி. ஆக்சுவலாக இந்த ரோட்டை வந்து உங்களுக்கு நைட்டு 9 o'clockலாம் வந்து ஊட்டியில் வந்து க்ளோஸ் பண்ணிவிடுவாங்களாம். ஏன்னா வைல்டு அனிமல்ஸோடைய நடமாட்டம் நிறையா இருக்குமா. அதுக்கப்புறம் ஆஃப்டர் காலையில் 6 PMக்கு மேலே தான் வந்து ஓப்பன் பண்ணுவாங்களாம். ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இந்த மாதிரி நைட் ட்ரைவ் பண்ணுறது இதுதான் எங்களுக்கு ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸு. வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணலாம்.
மானெல்லாம் வந்து மேய்ஞ்சிட்டு தான் இருக்குது. மான் மேய்ஞ்சிட்டு இருக்க வரைக்கும் கொஞ்சம் பயம் இல்லை.
இந்த ஒரு
மயில் பாருங்களேன் கிராஸ் பண்ணது, கொஞ்சம் மெதுவாக ஓட்டுங்க. மயிலெலாம் கிராஸ் பண்ணுது, எலிஃபெண்ட்டு கிராஸ் பண்ணும் போல். இன்னும் கொஞ்சம் முன்னாலேயே.
இந்த இடத்துல ரோடுலாம் கொஞ்சம் ஓரளவுக்கு ஓகே தாங்க. ஆனால் வந்து இங்கே ஃபோனு வந்து ஒர்க் ஆகலை, நெட்ஒர்க்கே கிடையாது. அதுக்கப்புறம் 100 மீட்டருக்கு ஒரு தடவை வந்து இந்த ஹம்ப் வச்சுருக்குறாங்க. ஏன்னா வைல்டு அனிமல்ஸ்லாம் வந்து கிராஸ் பண்ணுமா, ஸ்பீடாகவே போக முடியாது.
உரைச்சி
ஒர்க் ஆகுது மட்டும் பாருங்க.
ஒர்க் ஆகல. மயில் உட்காந்து சர்வசாதாரணமாக உட்காந்து. அது சரி, நீங்கள் அதெல்லாம் பார்க்காதீங்க, வண்டியை விடுங்க ஃபாஸ்ட்டாக. அந்த வேனை போய் வேன் பக்கத்துலேயே போங்க, வேனு காரு அது பக்கத்துலேயே போங்க. ஓகே, அதே அந்த ஸ்பீடை மெயின்டைன் பண்ணியே போங்க. அதுதான் கரெக்டாக இருக்கும். ஒரு மயில்.
இல்லை, காரை வந்து வேடிக்கை பார்க்க வருதுங்க மயில்.
வர வழியில் பார்த்திங்கன்னா நிறைய மான் கூட்டங்களை பார்க்க முடிஞ்சுதுங்க. மயில்களும் பார்த்திங்கன்னா சர்வசாதாரணமாக அப்படியே ரோட்டில் நல்லா நடந்து போயிட்டு இருந்தது, அதையும் பார்க்க முடிஞ்சுது.
இப்போ ஒர்க் ஆகுது டவர்.
அப்படியா? எல்லா காரையும் செக் பண்ணிட்டு இருக்காங்க.
33 இல்லை, 37.
ஆமாம், இ பாஸ் இருக்கணுங்க. இன்னையிலேருந்து இ பாஸ் எடுக்கணும். பட் நாங்கள் நேத்தியே வந்தாச்சு, அதனால் அப்பயும் செக் பண்ணுறாங்க இ பாஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு.
ஊட்டி விட்டு வெளியே வந்துட்டோம்ல, திரும்ப ஊட்டி.
ஆமாம், ஊட்டி விட்டு வெளில வந்துட்டோம், மறுபடியும் ஊட்டி உள்ளே போகணும்ல, that's why அவங்க வந்து செக் பண்ணுறாங்க. நாங்கள் இ பாஸ் எடுத்துட்டோம் நேற்று நைட்டு. 7ஆம் தேதிக்கு அப்புறம் இ பாஸ் எடுத்தவங்க தான் உள்ளே வரணும் ஊட்டி உள்ளார. 38 கிலோமீட்டர் தான் ஊட்டியாப்பா?
இங்கேருந்து 32 கிலோமீட்ரு.
32 கிலோமீட்டர் இங்கேருந்து ஊட்டி. பரவாயில்ல, இதெல்லாம் கிராமம் மாதிரி இருக்குது. பயந்துட்டு வந்து இப்போ இங்கே போனது மசினங்குடிங்கிற வில்லேஜ்.
செவன் போயிடுமா?
அப்படி ஓகேவா?
ஆ,
மசினங்குடி இங்கேருந்து ஊட்டி போகிறதுக்கு 1 hour ஆகும்னு இருக்காங்க. பட் 32 கிலோமீட்டர் தான். ஏன்னா வளைஞ்சி வளைஞ்சி போகணும்.
மசினங்குடி
நான் சொன்னேன்ல மசின.
ஊர் தான் வருது. நான் வந்து அது நம்ம நின்று அவுட்ரு. ஊர் வருது பாரு.
ஊரெல்லாம் வந்துருச்சு.
எல்லாம்
இங்கெல்லாம் பாருங்களேன், இந்த ரெட்டு கலர் பூ பூத்துருக்கு பாருங்களேன். இந்த மரம்லாம் பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த சைடெல்லாம் ஃபுல்லாக இந்த ரெட் கலர் பூ பூத்து அப்படியே கொட்டியிருக்கு கீழெல்லாம். செந்தூர பூ.
இந்த பிளேஸ் தான் வந்து மசினங்குடி வில்லேஜுங்க. பட் வில்லேஜ் மாதிரி இல்லை, பார்த்தா நல்லா பெரிய டவுன் மாதிரி தான் இருக்குதுங்க. மசினங்குடி டு ஊட்டி போகிற ரூட்டு வந்து கொஞ்சம் டேஞ்சரான ரூட்டுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா நிறைய ஆக்சிடெண்ட்லாம் நடந்திருக்கான். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 36 ஹேர்பின் பெண்டு இருக்குதுங்க. எல்லாமே வந்து அப்படியே செங்குத்தாக இருக்குமா. ஸோ அதனாலேயே வந்து இங்கேருந்து மேலே ஏறி போகிறது மட்டும்தான் அலோவ் பண்ணுறாங்க. அந்த ஊட்டியிலேருந்து இறங்கி வரதை அலோவ் பண்ண மாட்றாங்க, ஒரே ஸ்டிப்பாக இருக்கிறதுனால.
முதல்ல ஊட்டி ஊரை போய் சேருவோம். ஊட்டி உள்ளார. ஓ, இப்போ இங்கே செக் பண்ணாங்களே, அது ஊட்டியில் செக் பண்ணுவாங்களா அது மாதிரி?
அவ்வளோதான், என்ட்ரி பாயிண்ட்டு தானே. இது எது இதெல்லாம் கீழே உள்ள என்ட்ரு ஆகுதோ அந்த அவ்வளோதான்.
அந்தந்த இடத்துல நிற்கிறாங்க. ஓகே, முதுமலை ரோடு எப்படி இருக்கு பாருங்க. இது வந்து என்ன ரோடுப்பா இது? மைசூர் அண்ட் ஊட்டி ரோடு. இப்படி தான் வருவாங்க மைசூர்லேருந்து வரவங்க, I think.
உங்களை வேகனாகவே போக விட மாட்டாங்க. இந்த பாருங்க ஒரு அம்பு.
ஆமாம், ஹம்பு ஹம்பா வருது. இது வந்து மைசூர் ஊட்டி ரோடு காட்டுது.
பஸ் வேறு வருதா? ஒதுங்கடா சோனா போனா.
பஸ்ஸு லாரிலாம் ஆப்போசிட்டில் வருதுன்னு சந்தோஷப்பட்டுக்குங்க. எந்த காரும் வரலன்னா தான் பயமாக இருக்கும். இந்த ரூட்டில் சுற்றிலும் காடு, சுற்றிலும் காடு இருக்கும்போது நம்ம கார் மட்டும் தனியாக போயிட்டு இருந்தால் பயமாக இருக்காது.
ஆமாம்,
இப்போ ஆப்போசிட்டில் பஸ் வருது, இந்த கார் வருது, இதெல்லாம் பார்க்கும்போது ஓகே, ஏதோ பக்கத்தில் ஊர் இருக்குது, மக்கள்லாம் வாழ்ந்துட்டு இருக்காங்க, அங்கே தான் நம்ம கார் ஓட்டிகிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு என்ன சொல்கிறது தைரியம் இருக்குல்ல. இன்னும் லைட்டு போட வேண்டிய நிலமை வரல, சீக்கிரமாக கொண்டு கிளம்பி.
எங்கே சீக்கிரம் போகிறது? அங்கே வர வாடா, இந்த இதில் டபுள் ரோடு.
ஆமாம், பைக்கிலலாம் போகிறாங்க, ஒன்றும் பயம் இல்லைங்க. நான் கூட சிங்கம் புலி இதெல்லாம் வந்துருமோ நடுவில் அப்படின்னு நினச்சி பயந்துகிட்டே இருந்தோம்.
ஆமாம்.
அங்கே பாருங்கள், ஃபேமிலியெலாம் வந்து பைக்லேயே போயிட்டுருக்காங்க. இந்த மாதிரி ரோட்டில் வந்து ட்ரைவ் பண்ணுறது ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது, த்ரில்லிங்காக இருக்குது. அவர் போலீஸ் ஆட்டுக்கு காரில் பேக்கில் அப்படி தான் போயிட்டுருக்குது இல்லை.
ம்
ஆனால் ஆப்போசிட்டில் வந்து வந்து என்ன சொல்கிறது, வண்டியோ காரோ எல்லாமே வந்துக்கிட்டே தான் இருக்குது. இந்த கார் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த காரு வண்டி இல்லை பஸ்ஸு எல்லாமே வந்துகிட்டே இருக்குது. ஒன்றும் பயம் இல்லை, நல்லா த்ரில்லிங்காக இருந்தது இந்த ரோட்டில் வர்றது.
ஆ
வில்லேஜ் இங்கே பாருங்க வீடெல்லாம்.
இல்லையா?
நீங்கள் முன்னால் மட்டும் பார்த்துட்டு வரீங்க, அங்கே பாருங்க சைடில்
இன்னும் எதுவும் விட்டா போகணும். இந்த பாருங்க, டிரைவ் இன் கேஃப்.
ரூமு இங்கே எல்லாம் ரூம்லாம் போடலாம் போல இருக்கு. ரூம் இருக்கு, பட் பார்த்தா காடு மாதிரி இருக்கு. அப்புறம் என்ன ஊட்டி அப்படிதான் இருக்கும்.
பஸ் பஸ் போகுது பாருங்க.
பகவான்
பஸ் வேறு போகுது, பஸ் வேறு வந்துடணுமா?
ம் மலை, ஊட்டி மலை தெரியுதா உங்களுக்கு?
மைசூர்
சைடில் செம்மையாக இருக்குது. உண்மையிலே இந்த ரோட் ரைடு தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. செம்ம த்ரில்லிங்கா. சரியா சைடெல்லாம் காடு, மலை, எல்லோ கலர் ஃப்ளவர்ஸ். இப்போ ஊட்டி கிட்ட வந்துச்சுன்னு நினைக்கிறேன். எல்லோ கலர் ஃப்ளவர்ஸ்லாம் வருது தெரியுது. இங்கே காட்டேஜில் தங்கியிருக்காங்கன்னு நினைக்கிறப்பா. முதுமலை
இந்த இடத்துல வந்து தங்குறது ஒரு ஜாலி தான் காட்டில்.
ஜாலி தான். அதான் இதெல்லாம் அட்வென்ச்சரை லைக் பண்ணுறவங்க வந்து இங்கெல்லாம் தங்கலாம். ஆனால் டென்ட்டு போட்டு தங்கக்கூடாது, காட்டேஜில் தான் தங்கணும்.
போட்டு தான்
மான்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்கு பாருங்களேன். சைடில் பாருங்கள் எவ்வளோ மான் மேய்ஞ்சிட்டு இருக்குதுன்னு. நிறைய மான்கள்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்கு. மான் மட்டும்தான் நிறைய இருக்குது. நான் வந்து பார்த்தேன், ஏகப்பட்ட மான் மேயுது. இந்த பாருங்க, அப்போ மழை தெரிய ஆரம்பிச்சிச்சு ஊட்டி. அப்போ மைசூர்லேருந்து வரும்போது இந்த பாதை கொஞ்சம் கிட்டே இருக்கும் போல இருக்கு. முதுமலை கிட்ட வந்துட்டா.
இந்த ரூட்டில் வரும்போது பார்த்தீங்கன்னா நிறைய சின்ன சின்ன வீடுகள்லாம் வந்து ஒரு சைடில் பார்க்கலாம். இதெல்லாம் வந்து காட்டுக்குள்ளேயே இருக்கிற வீடுகள். அங்கே யார் மோஸ்ட்லி இருப்பாங்க அப்படின்னா இங்கே வந்து வாழ்கிற அந்த மலைவாழ் மக்கள்லாம் இருப்பாங்களாங்க, ட்ரிபிள் பீப்புள்ஸு. நம்மளும் வந்து இங்கே தங்கி ஒரு நாளோ ரெண்டு நாளோ தங்கி வந்து இந்த வைல்டு லைஃப்பை பார்க்கணும் அப்படின்னா இங்கே வந்து ரெசார்ட்டு, அதுக்கப்புறம் ரூம்ஸு இதெல்லாம் வந்து அவைலபிளாக இருக்குது. வர வழியிலேயே பார்த்தோம், நிறைய இருக்குது. இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா சாயந்தரம் 6 மணிலேருந்து காலையில் 6 மணி வரைக்கும் வீட்டை விட்டு வெளியிலேயே வரக்கூடாதாங்க. ஏன்னா அந்த டயத்தில் தான் வந்து இந்த வைல்டு அனிமல்ஸ்லாம் வந்து வேட்டையாட வெளியில் வருமா. மீறி நம்ம வந்தோம்னா நமக்கு ஃபைன் வேறு போடுவாங்களாம். இந்த பிளேஸ் ஃபுல்லுமே வந்து தமிழ்நாடு வனத்துறை கண்ட்ரோலில் இருக்குதுங்க.
இன்னும் நைட் ஆகலைங்க, இருட்டு ஆகலை. 6:40 ஆயிடுச்சு, இன்னும் இருட்டு ஆகலை. இருட்டானு தான் லைட்டு போடணும். இன்னும் 25 கிலோமீட்டர் இருக்குது ஊட்டி. ஜஸ்ட் 24 கிலோமீட்டர் தான் இருக்குது ஊட்டி. அப்படியே கீழே போயிடும் போல். இங்கெல்லாம் வந்து வில்லேஜஸ்லாம் இருக்க மாதிரி தெரியுது, லைட்டிங்லாம் இருக்குது. அதாவது நம்ம ஊட்டி போயிடுவோம், நம்ம இருக்கிற இடத்துக்கு மேலே ஏறி போகணுமா அந்த மாதிரியா? ஆ அப்படியாண்ணே? இல்லை நம்ம போகிற இடத்துக்கு
அதான் மெயின் ரோட்டில் மெயின் எடுக்கு ஆடு ஆடுதுல
எங்கே எங்கே
ஆடு தான் மெயின் எடுக்கு.
ஆடு தான். ஆடெல்லாம் பட்டியில் அடைக்க போகிறாங்க. மானாமையும் ஆடு தான். ஆடு என்ன இவங்கள சைட்லலாம் பாருங்களேன், மலைகள், நைட் வியூ, மலைக்கு நடுவில் எப்படி இருக்குது. ஆனால் இந்த ஹம்பு இன்னும் ஒரு கிலோமீட்டருக்கு 5-6 ஹம்பு வச்சுருக்குறாங்க.
ஸ்பீடாக போகக்கூடாதுன்னு தான்,
ஏன்னா வந்து மயில், மானு, காட்டு விலங்குகள்லாம் வந்து குறுக்க வரும்னு அந்த மாதிரி வச்சுருக்குறாங்க.
ஸ்பீடாக போகக்கூடாதுன்னு.
அதுங்களை வந்து ஸ்பீடாக நம்ம போகக்கூடாது அப்படின்னு வச்சுருக்காங்க. அதுங்களை வந்து நம்ம வந்து ஹர்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு நாம் நினைக்கிறோம். நம்மளை அதுக்கு ஹர்ட் பண்ணுவோன்னு, ஆனால் நம்ம தான் அதை ஹர்ட் பண்ணுவோன்ட்டு இந்த மாதிரி நிறைய ஹம்ப் வச்சுருக்குறாங்க. நல்லா மழை மேகம் சூழ்ந்து இருக்குது.
மழை மேகம் சுற்றுருக்கு, மலைகள்ல இருக்குது. என்ன இப்படி இப்போலேருந்தே இதாகிடுச்சு. மொத்தம் 4 கார் போகுது, ஒன் பை ஒன்னாக போயிட்டு இருக்கு. ஃபாஸ்ட்டாகவும் போக முடியாதுல்ல. இல்லை பாரு, உடனே ஒரு ஹம்ப்பு, ஒரு 1 மினிட்டுக்கு 1 மினிட் ஹம்ப்பு வந்துட்டு இருக்கு.
ஆமாம்.
புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு இருட்டான ஒரு காட்டு பாதையில் அப்படியே காரில் ட்ரைவ் பண்ணுறது, ட்ராவல் பண்ணுறது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. டைம் பாருங்களேன், 6:46. ஆனால் இன்னும் 22 கிலோமீட்டர் இருக்குது.
அது அடுத்தது வாங்க பிடிச்சிருவாங்க.
ஆமாம், paradise, welcome to queen of hills.
Hotel
இப்போ தான் ஊட்டி உள்ளே வந்தாச்சு. Welcome to queen of hills.
என்ன சொல்கிறதா
Queen of ஹில்ஸுங்கிறது ஹோட்டல் நேமாக இருக்கும் என்னமோ.
இருக்கலாம். ஏன்னா இப்போ வந்து கொடைக்கானல் ஊட்டி கோயம்புத்தூர் டு உள்ளத்தி ஊராட்சி, உள்ளத்தி ஊராட்சி உங்களை அன்புடன் வரவேற்கிறது.
முடிஞ்சிருச்சுப்பா. அடுத்தது உள்ளத்தி. ஓ, மசினகுடி ஊராட்சி முடிஞ்சிடுச்சு. ஆனால் பிளாஸ்டிக்கை தவிர அப்படின்னு போட்டிருக்காங்க ஊட்டி ஃபுல்லுமே. அதனாலே வந்து இந்த 1 லிட்டர் பாட்டிலே இல்லைங்க, எல்லாம் 5 kg 5 litre bottle மட்டும் தான் சேல் பண்ணுறாங்க. இந்த 1 லிட்டர் பாட்டிலே இல்லை.
5 லிட்டர் பாட்டில் குடிச்சிட்டு வச்சுவாங்க, வச்சுவாங்களா?
அது
கூடலூர் உட்கோட்டையிலே முடிவு. கூடலூரா?
உதகை எல்லை ஆரம்பம்.
அப்புறம் இது கூடலூர் தான் வருதா? உட்கோட்டையில் தான் வருதா? உள்ள வந்தோமே
ஆமாம், இது கூடலூர் தான் நினைக்கிறேன். கூடலூருங்கிறது ஊட்டியோட இடம் தானே?
உட்கோட்டை எல்லை முடிவுன்னு வருது.
அப்படியா? புரிஞ்சிச்சா?
ம் இது மாதிரி மலை ஏறி ஆட்டுக்கலாம்.
இப்போ எத்தனை கார் போகுது பாருங்களேன். ஆமாம், மலை ஏறணும், ஊட்டி போகணும்.
மலை ஏறு ராஜா, மலை ஏறு.
21 கிலோமீட்டர் இருக்குது. ஐயோ, ஏறணும் வண்டி. மைசூர் டு ஊட்டி. ஏறு ராஜா ஏறு, கொண்டை ஊசி வளவு.
ஃபஸ்ட்டு ஏற்றி ஏறணும்.
அப்பா, மேகம் வந்து அங்கே ப்ளூவாக தெரியுது, இங்கே இருட்டாக இருக்குது. டைம் 7 o'clock ஆயிடுச்சு.
மேலே இருந்து வண்டி வரல. ஸோ வளையிறது உங்களுக்கு ஈஸியாக இருக்குது. வளைஞ்சு வளைஞ்சு போகுதுங்க. எத்தனை கொண்ட ஊசி வளைவு வந்திருக்குப்பா தெரியுமா? நான் வந்து வரான்னு நினைக்கிறேன். கரெக்டாக. Say no to plastics. இது ஒரு கல்லட்டி யானை.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எப்படியும் அந்த 36 ஹேர்பின் பெண்டையும் அப்படியே ஏறி வந்துட்டோங்க. வீடியோலேயே பார்த்துருப்பீங்க ஏறும்போது எந்த அளவுக்கு செங்குத்தாக ஸ்டிப்பாக இருந்தது அப்படின்ட்டு. அப்படியே வந்து வண்டி வந்து ஃபஸ்ட்டு கியர் செகண்ட் கியரில் தாங்க மாற்றி மாற்றி ஓட்டிகிட்டு வந்தாங்க. அப்படியே இன்ஜின் வந்து பயங்கர ஹீட்டாச்சு. இருந்தாலும் பகலாக இருந்தால் நம்ம வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்படியே வரலாம். நைட் டைம் அப்படிங்கிறதுனால நாங்கள் ஸ்டாப் பண்ணாமல் அப்படியே மேலே ஏறி வந்துட்டோங்க. அதே கீழே இறங்கும்போது பார்த்திங்கன்னா நிறைய டைம் வந்து இந்த பிரேக்கை யூஸ் பண்ண வேண்டி வரும். அந்த மாதிரி ஒரு சில கார்லாம் வந்து பிரேக் அடிக்கடி யூஸ் பண்ணி டிஸ்க்கு வந்து தேஞ்சு போய் பிரேக் ஃபெயிலியர் ஆகி ஆக்சிடெண்ட்லாம் நடந்திருக்கான். அதனாலேயே இந்த ரூட்டில் வந்து காலையில் போகும்போது நம்மளால அலோவ் பண்ணல. ஒன்லி வந்து அங்கேருந்து வர்றது மட்டும்தான் அலோவ் பண்ணுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Okay, bye friend, thanks for வாட்சிங்.